என் இனிய lorry உரிமையாளர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய lorry உரிமையாளர்களே, இந்த காலவரையற்ற வேலைநிறுத்தம் என்பது பல நேரங்களில் நாம் செய்திருக்கிறோம். இருப்பினும் கர்நாடக மாநிலத்திலே குறிப்பாக பார்டர் RTO check post பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பல நாட்களாக அறிவுறுத்தி, சேலத்தில் நடந்த 75வது ஆண்டு விழாவிலே இதை பற்றி வற்புறுத்தி நாம் அனைவரும் பேசி எப்படியாவது இந்த காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை செய்து இதை அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தும், அப்பொழுது பார்டர் செக் போஸ்டில் நாம் சென்று அதற்குண்டான கடுமையாக அதை பற்றி பேசினோம். இருப்பினும் அரசாங்கம் கை கொடுக்கவில்லை, இடம் கொடுக்கவில்லை. இப்பொழுது 14 மாநிலங்களிலே அகற்றப்பட்டவுடன் அடுத்த மாநிலமான மகாராஷ்டிரா மாநிலத்திலே இதை அகற்றப் போகிறார்கள் என்ற நாட்கள் தெரிந்தவுடனே தான் எனக்கு உடனடியாக 15ஆம் தேதி அகற்றுகிறேன் என்று எப்போது மகாராஷ்டிரா பட்னவிஸ் அவர்கள் அறிவித்தாரோ அதன் அடிப்படையில் தான் உடனடியாக நாங்கள் ஒரு 10 நாளைக்கு முன்பே இந்த அவசரமான முடிவை எடுத்து அறிவித்தோம். ஒரு நாட்டை கைப்பற்றுவதாகட்டும், ஒரு அரசாங்கத்தை சரி செய்வதாகட்டும், ஒரு அரசாங்கத்தின் முறையிட்டு அது சரியான முறையிலே நமக்கு வழி வருமா என்று சிந்திப்பதற்கு அந்த தலைவனுடைய கடமை இருந்திருக்கிறது. எனவேதான் அவசரமில்லாமல் அவசரப்படாமல் ஆணித்தரமாக இந்த கால நிறுத்தத்தை நாங்கள் அறிவித்தோம். குறிப்பாக எங்கள் மனதில் இருந்தது இப்பொழுது சொல்ல வேண்டும் என்றால் பார்டர் செக் போஸ்ட் அனைத்து மாநிலங்களும் அகற்றப்பட்ட பிறகு இங்கு ஏன்? அதற்காக நேற்று 4 மணி நேரம் அமைச்சர் கூட்டத்தில் விவாதித்தார்கள். எங்களுக்கு வரவேண்டிய டாக்ஸ் வசூலை யார் வசூல் செய்து கொடுப்பது? உங்களை அப்படியே விட்டுவிட வேண்டுமா? உங்களுக்கு கட்டு இல்லாமல் போயிடும், எப்படி இருந்தாலும் நீங்கள் டாக்ஸ் கட்டாமல் போய்விடுவீர்கள் என்றெல்லாம் பல கேள்விகள். 3 மணி நேரத்தில் பலவிதமான கேள்விகள் கேட்டார்கள். இருப்பினும் கடைசியாக மாண்புமிகு டிரான்ஸ்போர்ட் அமைச்சரிடம் உறுதியாக நின்றோம். எது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு இந்த பார்டர் செக் போஸ்டை அகற்றி தீர வேண்டும். இதனால் பயனடையவர்கள் கர்நாடக மாநிலத்திலே 10 விழுக்காடு தான். ஆனால் பிற மாநிலத்தில் இருக்கின்ற வாகனங்கள் தான் அதிகமான முறையிலே இதை பணம் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பார்டர் செக் போஸ்டில். எனவே தான் இதற்கான காரணத்தை காட்டியவுடன் அமைச்சர் அவர்கள் உடனடியாக பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்க்கலாம் என்று பேசி, அடுத்து இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தம் கடுமையான பொழுது கூட ஒரு சிலர் ஏளனமாக பேசி கூட அதை பற்றி நாங்கள் கவலைப்படாமல் கடுமையாக பேசி எப்படியாவது ஒரு வழி கொண்டு வரும் என்று சொல்லும் பொழுது 3 மாதம் கால அவகாசம் கேட்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அடுத்த மாநிலம் குஜராத் ஆகட்டும் மத்திய பிரதேச ஆகட்டும் எங்கெங்கு இந்த border check post எடுத்திருக்கிறார்களோ அந்த இடத்தில் சென்று பேசி எப்படி எடுத்தார்கள், அதற்கு அடுத்த நடவடிக்கை என்ன என்றெல்லாம் பார்த்துதான் செய்ய முடியும் என்று சொல்லியிருந்தார்கள். எனவே அதற்கு ஒப்புக்கொண்டோம். அதை 3 மாதத்திலே நாங்கள் என்கொயரி செய்து இதை ஒரு சரியான முடிவு எடுப்பதாக அறிவித்தார்கள். பிறகு ஜல்கி செல்லும் வரையில் கர்நாடக மாநிலத்திலே ஆங்காங்கே RTOக்கள் தொந்தரவு இருக்கிறது என்றெல்லாம் அறிவித்திருக்கிறோம். அதையும் ஒரு முடிவு எடுத்தே தீர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக டீசல் விலை உயர்வு. டீசல் விலை உயர்வு எப்பொழுது உயர்ந்தாலும் கடந்த 30-40 ஆண்டுகளாக தற்போதுதான் ஆல் இண்டியாவிலிருந்து பல பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட்டர்கள் போன் செய்தார்கள். இது ஒரு அபாரமான சாதனை. தொடர்ந்து இதை வலியுறுத்தி வந்தீர்கள், அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. இருப்பினும் இதை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாகிவிட்டதே, அதை பற்றி நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம் என்றார்கள். இருப்பினும் lorry உரிமையாளர்கள் அதிகமான நன்மையை பெறுவார்கள், இதன் மூலம் டிரான்ஸ்போர்ட்டர்கள் கூட நன்மை பெறுவார்கள். எனவே இந்த வாடகை நிலையம் சுங்க பணம் செலுத்துவதற்கு தனியாக, அதற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. வாடகை நிர்ணயிக்கிறோம், சுங்கவரி தனியாக கொடுக்க வேண்டும். இப்பொழுது பெங்களூர் வந்து டெல்லி செல்கிறார் என்றால் அதற்குண்டான வாடகை எத்தனை கிலோமீட்டருக்கு என்று எல்லாம் நிர்ணயம் செய்து பல வல்லுநர்களை எல்லாம் அழைத்து பேசி இதை 15 நாட்களுக்குள் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். சமர்ப்பித்து விட்டு அதன் பிறகு எப்படி என்று இதை பற்றி விவரமாக பேசி, வாடகை பற்றி விவரமாக பேசி நாங்கள் இந்த செய்தியை அரசுக்கு கொடுத்து 15 நாட்களுக்குள் நிறைவேற்றுவதற்குண்டான வேலையை செய்ய வேண்டும் என்று நாங்கள் யோசித்துக் கொண்டு முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு அரசாங்கம் ஒப்புக்கொண்டு விட்டது. உடனடியாக நீங்கள் உங்கள் தகவலை சரி செய்து கொடுங்கள். ஏனென்றால் 2023ஆவது ஆண்டு பல தொந்தரவுகளுக்கிடையே கொடுத்தோம், அவர்கள் செய்யவில்லை, பல அரசாங்கங்கள் செய்யவில்லை. இப்பொழுது கண்டிப்பாக செய்தே தீர்வோம் என்று சொல்லியதன் காரணமாக தான் இந்த காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நாங்கள் உடனடியாக கைவிட வேண்டிய சூழ்நிலைக்கு ஏற்பட்டது. எப்படி நேஷனல் பெர்மிட் வந்தபொழுது lorry உரிமையாளர் மகிழ்ச்சி அடைந்தார்களோ அதே மகிழ்ச்சி அவர்கள் முகத்திலே காண வேண்டும் என்ற எண்ணத்திலே இதை பேசினோம். அதே போல ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கும் பொழுது 9 ஆண்டுகள் கழிந்த வண்டிகளுக்கு 15,000 ரூபாய் வசூல் செய்வது இருக்கிறது. அதை நன்றாக ஆலோசித்து எந்த காரணத்தை கொண்டும் 6 மாதத்திற்கு மேல் அதை அபைன்ஸில் வைத்து உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு பின்பு இதை நாங்கள் செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு இந்த வண்ணம் பூசி சாலைகள் அமைத்து அதில் சுங்கசாவடிகளை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள் ரூரல் ரோடில். அது எந்த காரணத்தை கொண்டும் நம்ம மாநில லாரிகளாகட்டும், வெளி மாநிலங்களாகட்டும் அந்த வண்டிகளுக்கு அது இடையூறாக இருப்பதில்லை. இருப்பினும் கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற வண்டிகள், ஸ்டேட்டில் ஓடிக்கொண்டிருக்கிற வண்டிகளுக்கு அது பெரிய இடையூறாக இருந்தது. அதை பேசியவுடன் அதற்கு எவ்வளவு செலவு செய்திருக்கிறார்களோ ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அந்த செலவு வசூலித்த பிறகு அதை விடுவதற்குண்டான ஏற்பாடை செய்கிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இது போல பல கோரிக்கைகள், குறிப்பாக இங்கிருந்து தமிழகத்திலே இருந்து இங்கே எங்காவது இந்த ஃபைன் போட்டுவிட்டால் அந்த ஃபைனை செலுத்துவதற்கு அவர்களே இங்கு வந்து செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதை ஆன்லைனில் செய்ய வேண்டும் என்று கடுமையாக பேசினோம். அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். சுமார் 1,25,000 வழக்குகள், டிஎஸ்ஏ வழக்குகள் அனைத்து லாரிகள் மீது போட்டிருக்கிறார்கள். 10-15 ஆண்டுகளாக திடீரென்று 40,000, 30,000, 50,000 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு வழிவகுத்து அந்த நேரத்திலே டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, பர்மிட் இல்லை என்றெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் விவரமாக நாங்கள் சொல்லி அதை எப்படியாவது அந்த டிரைவிங் லைசன்ஸ் இல்லை என்பதற்கு 5,000, 10,000 இது போல ஓவர்லோடு என்பது தனி. அதனால் அந்த வழக்குகளை எல்லாம் நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதன் பிறகு அந்த அபராத தொகையில் 50 விழுக்காடு தான் செலுத்துவோம் என்று சொன்னோம். அதை உடனடியாக ஃபைனான்ஸ் எஃப்டியில் பேசி முடிவு செய்ததாக அறிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் தயவு செய்து தமிழக lorry உரிமையாளர்களாகட்டும், ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி, வெளிமாநிலம் எந்த மாநிலம் வந்து டிஎஸ்ஏ கேஸ் இருந்தால் தயவு செய்து அந்த தாக்கீதை எங்களுக்கு அனுப்புமாறு நாங்கள் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எனவே இது போல பல கேஸ்கள், ஃபிட்னஸ் சென்டர் எஃப்சி செய்ய வேண்டுமானால் தமிழகத்திலிருந்து வந்த லாரிகள் இடையூறு இருக்கிறது. காலையில் வந்தால் மதியம் இங்கே நோ என்ட்ரி எல்லாம் இருப்பதன் காரணமாக காலையில் 7:30 மணிக்குள் எஃப்சி கொடுத்தே தீர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதனால் காலையில் 7:30 மணிக்குள்ளவே உங்களுடைய வாகனங்கள் எஃப்சி ஆகிவிடும். 20 வண்டி 30 வண்டி நிறுத்தி வைக்கிற இடங்கள் அந்த RTO அதிகாரி அங்கேயே வந்து செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறோம். இது போல பல கோரிக்கைகளை வைத்து அனைத்தையும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இதற்காக ஒத்துழைத்த, கடுமையாக எங்களுடன் போராடுவதற்கு தயாராக ஆன lorry உரிமையாளர்கள், குறிப்பாக அனைத்து lorry உரிமையாளர்களும் 2-3 நாட்களாக பயணம் செய்யவில்லை. பயணம் செய்தவர்கள், செய்யாதவர்கள் அனைவர்களுக்கும் மாபெரும் நன்றி கூறி, நமக்கு உடனிருந்தவர்கள், இடையூறாக இருந்தவர்கள் அனைவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த காலவரையற்ற வேலைத்திட்டத்துக்கு வெற்றி பெற செய்ததற்கு ஒரு மாபெரும் நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக திரு தனம் தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் தனராஜ் அவர்களும் எங்களுடன் தொடர்ந்து பேசி, பல முறை நாங்கள் பேச்சுவார்த்தையின் மூலம் பேசி வாகனங்களை அனுப்ப வேண்டாம் சொல்லியதுடன் அவர் அதை நிறுத்தியிருந்தார்கள். அதைவிட மிகவும் கேஸ் LPG tanker வண்டிகளை உடனடியாக அறிவித்து எங்கள் வாகனம் கர்நாடக மாநிலத்திலே செல்லாது என்று அறிவித்த சுந்தரராஜன் அவர்களுக்கு ஒரு மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பிற மாநில அனைத்து மாநில lorry உரிமையாளர் சங்கத்தில் இருந்து அனைத்து lorry உரிமையாளர் சங்கம் கடிதம் எழுந்தது, அவர்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் நன்றியை தெரிவித்து, அதே போல எங்களுடன் இங்கு போராட இருக்கின்ற அனைத்து சங்கங்களுக்கும், குறிப்பாக Karnataka Goods Transport Association, Bangalore City Lorry Transport Agent Association, Welfare Association, அதே போல மீடியம் வெஹிக்கிள் கூட்ஸ் அசோசியேஷன் அனைவருக்கும் நன்றி சொல்லி, இங்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்காத சங்கங்களுக்கும் ஒரு மாபெரும் நன்றியை சொல்லி, இனி வருங்காலங்களிலே இடையூறு இல்லாமல் lorry உரிமையாளர்கள் பயணிக்க வேண்டும். எனவே எப்பொழுது இருந்தாலும் lorry உரிமையாளர்களை காப்பாற்றிய தீர வேண்டும் என்ற எண்ணத்திலே எங்களுடைய அமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்று தெரிவித்து, இதே போல இரவு பகலாக நாங்கள் உங்களுடன் போராடுவோம் என்பதையும் நாம் தெரிவித்து, அடுத்த கட்ட காலங்களிலே அடுத்த மாநிலமான தமிழ்நாடு, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, கேரளாவில் ஆல்மோஸ்ட் கேரளாவில் இப்பொழுது பார்டர் செக் போஸ்ட் இல்லை என்று நினைக்கிறேன். அதே போல பாண்டிச்சேரியில் இல்லை. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா இரண்டையும் நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, இதில் ஆந்திராவில் ஆல்ரெடி ஒரு வருடம் ஆகிவிட்டது. தெலுங்கானாவிலும் தமிழகத்திலும் இந்த இடையூறு இருப்பதன் காரணமாக அந்தந்த மாநில முதல்வருக்கு சிம்டாமின் மூலமாக கடிதம் எழுதியிருக்கிறோம். அதே போல All India Motor Transport Congress மூலமாகவும் கடிதம் எழுதியிருக்கிறோம் கடந்த மாதம். எனவே தயவு செய்து தமிழக lorry உரிமையாளர் சங்க தலைவர் தன்ராஜ் அவர்களுடன் இணைந்து போராடி அந்த பார்டர் செக் போஸ்டை அகற்றுவதற்கு உண்டான ஆயத்த வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, தெலுங்கானா lorry உரிமையாளர் சங்கத்தையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொண்டு, அடுத்து வரும் நாட்களிலே lorry உரிமையாளர்கள் பாதிக்கப்படாத வண்ணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அதே போல குறிப்பாக ரிக் உரிமையாளர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம் என்ற தாக்கீதை பெற்றிருக்கிறோம். குறிப்பாக அரசு அவர்கள் எங்களிடம் பேச்சுவார்த்தையின்படி அரசு அவர்கள் ரிக் அசோசியேஷன் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதை கொண்டு சென்று ஹோம் மினிஸ்டர் அவர்களிடம் பேசி ஒரு சரியான முடிவு எடுக்க வேண்டும் என்று சொல்லி, ரிக் உரிமையாளர்கள் 24 மணி நேரமும் பெங்களூரு மாநகரத்திலே பயணம் செய்வதற்குண்டான அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த நோ என்ட்ரி என்பது ரிக் வண்டிகளுக்கு இல்லை என்பதையும் அனுமதி கொடுக்க வேண்டும். அதே போல தமிழகத்திலிருந்து ஒரு நாளைக்கு 600 வாகனங்கள், ஆந்திராவிலிருந்து 200 வாகனங்கள், கர்நாடக மாநிலங்களிலிருந்து 800 வாகனங்கள் பெங்களூருக்குள் பூ, காய்கறிகள், பழங்கள், பால் கொண்டு வருகின்றன. அதற்கு 5 மணி நேரத்துக்கு மேல் விடுவதில்லை என்ற சட்டம் இருந்தது. அதையெல்லாம் ரத்து செய்து 10 மணி நேரம் ஆக்கி ஒரு உறுதி கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ரிக் உரிமையாளர்கள் தயவு செய்து ஏதாவது இங்கு பிரச்சனை இருந்தால், லோக்கலில் வருகின்ற பிரச்சனை இருந்தால், போலீஸ் ஹராஸ்மெண்ட் இருந்தால் உடனடியாக உங்களுடைய கர்நாடகா ரிக் அசோசியேஷன் திரு அரசு அவர்களை தொடர்பு கொண்டு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டு, அத்துடன் அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு, இனி வருகின்ற நாட்கள் நல்லதாக அமையட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய உரையை முடிக்கும் பொழுது திரு அண்ணார் வேலு அவர்களுக்கு ஒரு மாபெரும் நன்றியை சொல்லி, அதே போல திருச்செங்கோடு lorry உரிமையாளர் சங்க தலைவர் அவர்களுக்கும், சங்ககிரி lorry உரிமையாளர் சங்க தலைவர் அவர்களுக்கும், அனைத்து மாநிலத்திற்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும், யுவராஜ் அவர்களுக்கும், அதே போல சென்னை குமார் அவர்களுக்கும், அனைத்து lorry உரிமையாளர்களுக்கு ஒரு மாபெரும் நன்றியை சொல்லி, சரியான நேரத்திலே உங்கள் கடிதங்கள் வந்தது, அதையெல்லாம் அரசாங்கத்திற்கு காண்பித்ததன் விளைவு உடனடியாக அரசாங்கம் எங்களுடன் ஒன்று கூடி நீங்கள் எல்லாம் எங்களுடன் இருக்கிறீர்கள் என்ற எண்ணத்தை பிரதிபலித்தவுடன் அவர்கள் உடனடியாக இந்த காலவரை வேலைநிறுத்தத்தை வாபஸ் பெற்றார்கள். அத்துடன் All India Motor Transport Congress இதில் மாபெரும் பங்கு எடுத்துக் கொண்டிருந்தது. நிமிஷ் பட்டேல் அவர்கள் கடிதம் எழுதியவுடனே குஜராத்திலிருந்து வந்தது. அதே போல பல் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை செய்து அனுப்பியதன் விளைவு உடனடியாக எங்களுடைய போராட்டத்திற்கு ஒரு மாபெரும் வலு சேர்த்தது என்று சொல்லிக்கொண்டு, அத்துடன் lorry டுடேக்கு ஒரு மாபெரும் நன்றியை சொல்லிக்கொண்டு, தமிழக தொலைக்காட்சிகள் அடிக்கடி எங்களிடம் தொடர்பு கொண்டு அனைத்து மாநிலங்களுக்கும் அதை ஒளிபரப்பு செய்து அதன் மூலமாகவும் கர்நாடக மாநிலத்திற்கின்ற அந்த பத்திரிகை நிருபர்கள், print and media அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி, குறிப்பாக ஜல்லி அசோசியேஷன் அவர்களுக்கும் கிரஷர் அசோசியேஷன் அவர்களுக்கும் ஒரு மாபெரும் நன்றி சொல்லி, எப்பொழுது காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்று சொன்னோமோ அப்பொழுதே அந்த ஜல்லி மிஷின்கள் ஒரு நாளைக்கு 60,000 டன்னுக்கு மேல் கர்நாடக மாநிலத்துக்கு வருவது நிறுத்தி வைக்கப்பட்டது என்று சொல்லிக்கொண்டு, இந்த நேரத்திலே அனைவருக்கும் ஒரு மாபெரும் நன்றி சொல்லி, நெக்ஸ்ட் போராட்டம் சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும். மத்திய சுங்கச்சாவடி மீது ஒரு வரலாறு காணாத காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை All India Motor Transport Congress மூலமாக அறிவித்து அதற்கு ஒரு சரியான பாடம் கற்பித்து எப்படியாவது All India Motor Transport Congress மூலமாக 26, 27, 28 நடக்கின்ற அந்த All India Motor Transport Congress கூட்டத்திலே ஒரு முடிவு செய்வதற்குண்டான ஆயத்தத்தை அனைவரும் தயாராக வேண்டும் சொல்லிக்கொண்டு, உங்கள் அனைவருக்கும் சரியான வணக்கத்தை நான் சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
ಷಣ್ಮುಗಪ್ಪ ಅವರು ಮತ್ತು ಅವರೆಲ್ಲ team, lorry owners ಮತ್ತು ಕಮರ್ಷಿಯಲ್ ವೆಹಿಕಲ್ಸ್ ಅಲ್ಲ, ಹೆಚ್ಚಾಗಿ lorry owners ಅಸೋಸಿಯೇಷನ್ನವರು, ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮ ಪ್ರಸಾದ್ ಅವರು, ಕಾರ್ಯದರ್ಶಿಗಳು, ನಮ್ಮ ಆಯುಕ್ತರು ಯೋಗೇಶ್ ಅವರು, ನಮ್ಮ ಅಧಿಕಾರಿಗಳು ಈಗಾಗಲೇ ಮಧ್ಯಾಹ್ನ ಒಂದು ಮೀಟಿಂಗು ಆಯುಕ್ತರ ಕಚೇರಿಯಲ್ಲಿ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡಿ ಈಗ ಫೈನಲ್ ಆಗಿ ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರೆ.
கமர்ஷியல் lorry
ಅದರಲ್ಲಿ ಪ್ರಮುಖವಾಗಿ ಮೊದಲು ಮೊನ್ನೆ ಒಂದು 6 ಬೇಡಿಕೆ ಇಟ್ಟಿದ್ದರು. 6 ಬೇಡಿಕೆಯಲ್ಲಿ ಈಗ ಒಂದು ಬಾರ್ಡ್ರಲ್ಲಿ ಚೆಕ್ ಪೋಸ್ಟ್ಗಳಿದೆ, ಅದನ್ನು ಬೇರೆ ಬೇರೆ ರಾಜ್ಯಗಳೆಲ್ಲ ತೆಗೆದಿದ್ದಾರೆ. ನಮ್ಮ ಸೌತ್ ಇಂಡಿಯಾದಲ್ಲಿ ಎಲ್ಲೂ ಕೂಡ ತೆಗೆದಿಲ್ಲ, ಇಲ್ಲೂ ಕೂಡ ತೆಗಿಬೇಕು ಅಂತ ಒಂದು ಬೇಡಿಕೆ ಇಟ್ಟಿದ್ದರು. ಅದನ್ನು ನಾವು ತೆಗಿಬೇಕಾದ್ರೆ ಬೇರೆ ರಾಜ್ಯಗಳಲ್ಲಿ ನಮ್ಮ ಹಿರಿಯ ಅಧಿಕಾರಿಗಳನ್ನ ಕರೆಸಿ ಅಧ್ಯಯನ ಮಾಡಿ, ಮತ್ತು RTO ಅಂದರೆ ಅವ್ರಿಗಿನ್ನೂ ಬೇರೆ ಬೇರೆ ಹೆಚ್ಚಿನ ಜವಾಬ್ದಾರಿಗಳೆಲ್ಲ ಇರುತ್ತೆ, ಅದನ್ನು ಯಾವ ರೀತಿ ನಿರ್ವಹಿಸಬೇಕು ಅನ್ನೋದನ್ನು ಒಂದು 3 ತಿಂಗಳಾದಮೇಲೆ ಒಂದು ರಿಪೋರ್ಟು ಕೊಡ್ತಾರೆ. ರಿಪೋರ್ಟ್ ಕೊಟ್ಟಾದಮೇಲೆ ಅದನ್ನು ಯಾವ ರೀತಿ ಅದನ್ನು ಪರ್ಯಾಯವಾಗಿ ನಾವು ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದನ್ನು ಅವ್ರಿಗೆ ಹೇಳಿದ್ದೀನಿ, ಅವರು ಕೂಡ ಒಪ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಮತ್ತು ನೋ ಎಂಟ್ರಿ ಬಗ್ಗೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಹೊತ್ತು ಪೀಕ್ ಅವರ್ಸಲ್ಲಿ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಯವರು ಟ್ರಾಫಿಕ್ ದೃಷ್ಟಿಯಿಂದ ಟೈಮಿಂಗ್ಸು ಮಾಡಿದ್ದಾರೆ, ಅದನ್ನು ಸ್ವಲ್ಪ ಬದಲಾವಣೆ ಮಾಡಿ ಅಂತ ಕೇಳ್ತಾರೆ. ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ವೆಹಿಕಲ್ಸ್ ಅಲ್ಲ, ಮಾಮೂಲಿ ಈ ಸಣ್ಣ ಗೂಡ್ಸ್ ವೆಹಿಕಲ್ಸ್, ಅದನ್ನು ಪೊಲೀಸ್ ಆಯುಕ್ತರ ಮಾತಾಡಿ ಅದನ್ನು ಮಾತಾಡ್ತೀನಿ ಪೊಲೀಸ್ ಆಯುಕ್ತರ ಹತ್ರ.
ಮೀಡಿಯಂ ಬಿಡ್ತೀವಿ
ಮತ್ತು ಅವರು ಕೂಡ ಕರಿತೀವಿ, ಮತ್ತು ಪೊಲೀಸ್ ಆಯುಕ್ತರು ಇರ್ತಾರೆ, ನಮ್ಮ ಅಧಿಕಾರಿಗಳು ಇರ್ತಾರೆ. ಮತ್ತು ಈ 2023ರಲ್ಲಿ ಹಿಂದಿನ ಸರ್ಕಾರ ಇದ್ದಾಗ ಈ ಕಮರ್ಷಿಯಲ್ ವೆಹಿಕಲ್ಗೆ ಒಂದು ರೇಟ್ ಫಿಕ್ಸ್ ಮಾಡಿದರು ಬಾಡಿಗೆಗೆ. ಅದನ್ನು ಕೆಲವೆಲ್ಲ ಬಿಟ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರಂತೆ. ಆಗ ನಮ್ಮ ಸರ್ಕಾರ ಇರಲಿಲ್ಲ, ಹಿಂದಿನ ಸರ್ಕಾರ ಇತ್ತು. ಆ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಇವ್ರನ್ನೂ ಕೂಡ ಅವ್ರು ಕನ್ಸಲ್ಟ್ ಮಾಡಿರಲಿಲ್ಲ. ಮಾಡಿದರೆ ಇವರು ಅದನ್ನೆಲ್ಲ ಕೂಡ ಸೇರಿಸ್ತಾ ಇದ್ದರು.
ಹೋಗ್ಬಿಡ್ತಾರೆ.
ಅದರಿಂದ ಈಗ ಅದನ್ನು ಕೂಡ ಸೇರಿಸ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ, ಸೇರಿಸೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ. ಆಮೇಲೆ ಫಿಟ್ನೆಸ್ಸು ಈಗೇನಾಗುತ್ತೆ, ಬೆಳಿಗ್ಗೆ ಹೊತ್ತು RTO ಕಚೇರಿಗಳು ಬರಬೇಕಾಗಿದ್ದರೆ, ಯಾಕೆಂದರೆ ವೆಹಿಕಲ್ಸು ಫಿಟ್ನೆಸ್ಸು ಖುದ್ದಾಗಿ ಅದು ನೋಡಿ ಅದನ್ನು ಫಿಟ್ನೆಸ್ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ಕೊಡಬೇಕು ಅಂತ ಕಾನೂನಲ್ಲಿದೆ, ಇದು ಇಡೀ ದೇಶದಲ್ಲಿ ಇದೆ. ಆದ್ದರಿಂದ ಈ ಬೆಳಿಗ್ಗೆ 7-8 ಗಂಟೆ ಮೇಲಾದರೆ ಟ್ರಾಫಿಕ್ ಜಾಸ್ತಿ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ. ಅದರಿಂದ 7 ಗಂಟೆಯಿಂದ 8 ಗಂಟೆ ಒಳಗೆ ಮುಗಿಸ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ. 8 ಗಂಟೆ ಮುಂಚೆ ಫಿಟ್ನೆಸ್ ಸರ್ಟಿಫಿಕೇಟು ಮುಗಿದೋಗ್ಬೇಕು ಎಲ್ಲ ಕಮರ್ಷಿಯಲ್ ವೆಹಿಕಲ್ಸು. ಆಗ ನಮ್ಮ RTOಗಳು ರೆಡಿ ಇರ್ತಾರೆ, ಇವರು ಕೂಡ ಬೆಳಿಗ್ಗೆ ಹೊತ್ತು ಏನು ಸಮಸ್ಯೆ ಇರಲ್ಲ, ಬಂದು ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಡ್ತಾರೆ. ನಮಗೆ ಟ್ರಾಫಿಕ್ ಸಮಸ್ಯೆನೂ ಕಡಿಮೆ ಆಗುತ್ತೆ. ಆಮೇಲೆ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ಸು, ಇಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ವ್ಯವಸಾಯಕ್ಕೆ ಅಂತ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ ತೊಗೊಂಡು ಇಲ್ಲಿ ಬಂದು ಕಮರ್ಷಿಯಲ್ ಆಗಿ ಓಡಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಮತ್ತು ಬಹುತೇಕ ಈ ಡಬ್ರೀಸ್ ಎಲ್ಲ ತಗೊಂಡೋಗಿ ರಸ್ತೆಗಳಲ್ಲೆಲ್ಲ ಹಾಕೋದು ಇವರೇ. ಅದರಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಕಮರ್ಷಿಯಲ್ ತೊಗೊಂಡಿರ್ತಕ್ಕಂಥ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ಸ್ ಇದ್ದರೆ ಇರಲಿ, ಅಗ್ರಿಕಲ್ಚರಲ್ ಪರ್ಮಿಟ್ ತೊಗೊಂಡು ಯಾರು ವಾಹನ ಓಡಿಸ್ತಾ ಇರ್ತಾರೆ ಅದನ್ನು ನಿಷೇಧ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದರೆ ಅದನ್ನು ಕೂಡ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ.
ಆಮೇಲೆ ಈ ಆನ್ಲೈನಲ್ಲಿ ಈ ಪೆನಾಲ್ಟಿ ಕಟ್ಟೋದು, ಈಗ ಬೇರೆ ಬೇರೆ ರಾಜ್ಯಗಳಲ್ಲಿ ಅವ್ರು ಬಂದು ಇಲ್ಲೇ ಖುದ್ದಾಗಿ ಕಟ್ಟೋಕ್ಕಾಗಲ್ಲ, ಆನ್ಲೈನಲ್ಲಿ ಕಟ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಅದನ್ನು ಸಿಸ್ಟಮ್ ರೆಡಿ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ. ನಾವು ಬಸ್ಸಸ್ಗೂ ಅಷ್ಟೇ, ಈಗ ಎಲ್ಲ ಇದೆಲ್ಲ ಪರ್ಮಿಟ್ಸ್ ಎಲ್ಲ ಮೊದಲು ಬಂದು ನಮ್ಮ ಆಫೀಸ್ ತೊಗೋಬೇಕಾಯಿತು. ಶನಿವಾರ ಭಾನುವಾರ ರಜಾ ಬಂದುಬಿಟ್ರೆ ಆಫೀಸ್ ರಜಾ ಆಗ್ತಿತ್ತು. ಈಗ ಆನ್ಲೈನ್ ಮಾಡಿಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, ಅವ್ರು ಆನ್ಲೈನಲ್ಲೇ ಮಾಡ್ಕೋಬೋದು. ಇದನ್ನು ಕೂಡ ಈ ಆನ್ಲೈನ್ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ಜಮ್ಮು ಕಾಶ್ಮೀರದಲ್ಲಿರೋರು ಕೂಡ ಆನ್ಲೈನಲ್ಲೇ ಕಟ್ಕೋಬೋದು. ಆವಾಗ ಎಲ್ಲ ಅವ್ರಿಗೂ ಅನುಕೂಲ ಆಗುತ್ತೆ, ಸಮಸ್ಯೆ ಕಡಿಮೆ ಆಗುತ್ತೆ. ಆಮೇಲೆ ಈ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಯಲ್ಲಿ ಭಾಳ ವರ್ಷಗಳಿಂದ ಕೂಡ ಈ ಪೆನಾಲ್ಟೀಸು ಕಟ್ಟಿರಲಿಲ್ಲ, ಕೋಟಿಗಟ್ಟಲೆ ಹಣ ಕಟ್ಟಿರಲಿಲ್ಲ.
FC fees.
ಒಂದು 2 ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆನೋ 3 ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆನೋ 50%ಗೆ ರೆಡ್ಯೂಸ್ ಮಾಡಿ ಒನ್ ಟೈಮ್ ಅಂತ ಅವ್ರಿಗೆ ಅವಕಾಶ ಮಾಡಿಕೊಟ್ರು. ಅದೇ ರೀತಿ ನಮಗೂ ಮಾಡಿಕೊಡಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ನಾನು ಅದನ್ನು ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳ ಗಮನಕ್ಕೆ ತಂದು ಹಣಕಾಸು ಇಲಾಖೆಯ ಪರ್ಮಿಷನ್ ತೊಗೊಂಡು ಆಮೇಲೆ ಕ್ಯಾಬಿನೆಟ್ಗೂ ಹೋಗಬೇಕಾಗ್ಬೋದೇನೋ ಅಥವಾ ಹಣಕಾಸು ಮಂತ್ರಿಗಳಿಗೆ ಹೋಗಬೇಕಾಗ್ಬೋದು. ಇದನ್ನು ಕೂಡ ಮಾಡ್ತೀವಿ. ಇದನ್ನು ಕೂಡ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳ ಹತ್ರ ಮಾತಾಡಿ ಮಾಡಿದ್ರೆ ಒಳ್ಳೆಯದು. ಯಾಕಂದರೆ ಎಷ್ಟು ವರ್ಷದ ಟ್ಯಾಕ್ಸ್ ಬಾಕಿ ಇದೆ?
FC fees
10 ವರ್ಷ ಸರ್.
ಒಂದು 10 ವರ್ಷದ್ದು ಟ್ಯಾಕ್ಸು ಬಾಕಿ ಇದೆ.
10 ವರ್ಷ.
Fine fine
Penalty.
DSA fine.
ಪೆನಾಲ್ಟಿನಲ್ಲಿ ಕಡಿಮೆ ಆಗಬೇಕು ಅಂತ ಅಲ್ವಾ, 50% ಮಾಡಬೇಕು ಅಂತ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಯಲ್ಲಿ ಈಗಾಗಲೇ ಮಾಡಿರೋದ್ರಿಂದ ಅದೇ ರೀತಿ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ಹೌದು.
ಅದರಿಂದ ಹಣಕಾಸು ಮಂತ್ರಿಗಳು, ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳ ಹಣಕಾಸು ಮಂತ್ರಿಗಳಾಗಿರೋದ್ರಿಂದ ಅವ್ರಿಗೆ ನಾನು ಕಡತ ಕಳಿಸಿ ಅವ್ರಿಗೆ ಈ ರೀತಿ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಯಲ್ಲಿ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಇಲ್ಲೂ ಮಾಡಿಕೊಡಿ ಅಂತ ಅವ್ರನ್ನ ಕೇಳ್ಕೊಳ್ತೀನಿ. ಅದಾದರೆ tax ಏನು ಪೆನಾಲ್ಟಿ ಏನಿದೆ ನಮ್ಗೆ ಭಾಳ ವರ್ಷದಿಂದ ಇರ್ತಕ್ಕಂಥದ್ದು ಬರುತ್ತೆ, ಮತ್ತು ಪ್ರಾಬ್ಲಮ್ಸು ಕೂಡ ಸಾಲ್ವ್ ಆಗುತ್ತೆ.
FC fees,
ಆಮೇಲೆ
ಫಿಟ್ನೆಸ್ ಫೀಸ್ 13,000 ಹಳೆ ಗಾಡಿಗೆ.
ಹಳೆ ಗಾಡಿದು ಅದು ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ಈಗ ಡ್ರಾಫ್ಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ.
ಅದೇ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಆರ್ಡರ್ ಮಾಡಿದೆ.
ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಾವು ಮಾಡಿಲ್ಲ, ನಾವು ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥ ಅಲ್ಲ, ಅದು ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು. ಈಗಲೇ ಡ್ರಾಫ್ಟ್ ಸ್ಟೇಜಲ್ಲೇ ನೀವು ಅಸೋಸಿಯೇಷನ್ ಅವರು ಈ ರೀತಿ ಜಾಸ್ತಿ ಮಾಡಿದ್ದೀರಾ, ಜಾಸ್ತಿ ಮಾಡಬಾರ್ದು ಅಂತ ನೀವು ಈಗಲೇ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಗಡ್ಕರಿ ಅವರಿಗೆ ನೀವು ಪತ್ರ ಬರೀರಿ, ನನಗೂ ಒಂದು ಪತ್ರ ಕಳಿಸಿ, ನಾನು ಅದನ್ನು ಫಾರ್ವರ್ಡ್ ಮಾಡ್ತೀನಿ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರಕ್ಕೆ. ಈ ರೀತಿ lorry ಮಾಲೀಕರೆಲ್ಲ ಬಂದು ಈ ಥರ ಹೆಚ್ಚಾಗ್ತಾ ಇದೆ, ಅವರು ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಬೇಡ ಅಂತ ಹೇಳಲ್ಲ, ಕಡಿಮೆ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇರ್ತಾರೆ. ಅದರಿಂದ ಕನ್ಸಿಡರ್ ಮಾಡಿ ಅವರ ಬೇಡಿಕೆ ಏನಿದೆ ರೀಸನಬಲ್ ಇದೆ ಅಂತ ನಾನು ಕೂಡ ಗಡ್ಕರಿ ಅವರಿಗೆ ಪತ್ರ ಬರೀತೀನಿ ನಮ್ಮ ಥ್ರೂ ನಮ್ಮ ಸೆಕ್ರೆಟರಿ ಮುಖಾಂತರ, ಅಥವಾ ನಾನೇ ಬರೀತೀನಿ, ನೇರವಾಗಿ ನಾನೇ ಬರೀಬೋದು, ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲ. ಇನ್ನು ಉಳಿದ ವಿಚಾರ ಇನ್ನೊಂದು toll ಬಗ್ಗೆ, ಅದು ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳ ಗಮನಕ್ಕೆ ತರ್ತೀನಿ. ಡೀಸೆಲ್ ಬಗ್ಗೆ, ಪೆಟ್ರೋಲ್ ಬಗ್ಗೆ ಅದು ನಿನ್ನೆನೆ ಮೊನ್ನೆನೇ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳ ಜೊತೆ ಚರ್ಚೆ ಕೂಡ ಆಗಿದೆ. ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳು ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಉತ್ತರವನ್ನು ಕೂಡ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
ಎನ್ಕ್ಲೇವ್ ಅಂತ ಹೇಳ್ಬಿಡಿ ಸರ್.
ಮತ್ತು ತಾವೆಲ್ಲ ನಮ್ಮ ಷಣ್ಮುಖಪ್ಪ ಅವರಿಗೆ ಮತ್ತು ಅವರೆಲ್ಲ ತಂಡಕ್ಕೆ ಇಲ್ಲೆಲ್ಲ ಬಂದು ಈಗ ಸ್ಟ್ರೈಕು ಈ ಥರ ಮಾಡ್ಕೊತೀವಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಈಗ ಅವರೇ ಮಾತಾಡ್ತಾರೆ.
ಮೊದಲನೇದಾಗಿ ಬಾರ್ಡರ್ ಚೆಕ್ ಪೋಸ್ಟ್ ಅದು ಭಾಳ ದೊಡ್ಡ ಮನಸ್ಸಿಂದ ಕೂಡಲೇ 3 ತಿಂಗಳ ಒಳಗಡೆ ಅದನ್ನು ಸ್ಟಡಿ ಮಾಡಿ, ನಿರ್ರಾಜ್ಯಗಳಿಗೆ ಯಾವ ಥರ ಇದೆಯೋ ಅವರು ಸ್ಟೇಟಲ್ಲಿ ಹೋಗಿ ಸ್ಟಡಿ ಮಾಡಿ ಆಫೀಸರ್ಸು ಯಾವ ಥರ ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡಬೇಕು, ಯಾವ ಥರ ಸಿಸ್ಟಮ್ನ ಅಡಾಪ್ಟ್ ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋ ಸಬ್ಜೆಕ್ಟ್ನ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ನಮಗೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಸಂತೋಷ ಆಗಿದೆ. ಅಟ್ಲೀಸ್ಟು 20-25 ವರ್ಷ ಕಾಲ ಇದ್ದದ್ದು ಈ 3 ತಿಂಗಳ ಒಳಗಡೆ ನೋಡಿ ಅದು ನಮ್ಗೆ ಅನುಕೂಲ ಮಾಡ್ತಿದ್ದು ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಮೊದಲನೇ ಪಾಯಿಂಟು. ಎರಡನೇದು, ಈ FC ಬರೋ ಗಾಡಿಗೆ 9 ವರ್ಷ, 6 ವರ್ಷ, 7 ವರ್ಷ ಗಾಡಿಗೆ 13,000 ರೂಪಾಯಿ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ವಹಿಸಿದೆ. ಅದು ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರ ಕೈಯಲ್ಲಿದೆ. ದಯವಿಟ್ಟು ಅದನ್ನು ಕೂಡಲೇ ಕಡಿಮೆ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಕೇಳಿದ್ವಿ ಪತ್ರ ಮೂಲಕ.
ಪ್ರಪೋಸಲ್ ಇದೆ ಅಷ್ಟೇ.
ಹಾಂ, ಪ್ರಪೋಸಲ್ ಇದೆ. ಅದರಿಂದ ಈಗ ಅದನ್ನು ಇವಾಗ ಅಮೆಂಡ್ಮೆಂಟ್ ಮಾಡಿಲ್ಲ.
ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ನಾವೇ ಪತ್ರ ಬರೀತೀವಿ.
ಅದರಿಂದ ಅಮೆಂಡ್ಮೆಂಟ್ ಮಾಡಿಲ್ಲ. ಇವಾಗ ಪತ್ರ ಬರೆದು ಅದರಿಂದ ತಿಳುವಳಿಕೆ ತಗೊಂಡ ಮೇಲೆ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಎರಡನೇದು. ಮೂರನೇದು ಡೀಸೆಲು. 2023ನೇ ಇಸ್ವಿಯಲ್ಲಿ ಇದಕ್ಕೆ ಮುಂದಿನ ಸರ್ಕಾರ ಯದ್ವಾ ತದ್ವಾ ರೇಟ್ನೆಲ್ಲ ಫಿಕ್ಸ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದ್ರು. ನಮಗೆ ರೇಟ್ ಫಿಕ್ಸೇಷನ್ ಮಾಡಿದ್ರೆ ಸಾಕು ಅನ್ನೋ ಸಬ್ಜೆಕ್ಟು ಲಾಂಗ್ ಪೆಂಡಿಂಗ್ ಇತ್ತು. ಅದನ್ನು ಇನ್ನೊಂದು ಸಲ ಸ್ಟಡಿ ಮಾಡಿ ಆಯ್ತು ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅದನ್ನು ಕೂಡಲೇ ಒಂದು 15 ದಿವಸದ ಒಳಗಡೆ ನಮ್ದು ಏನು ಕುಂತು ಕೊರತೆ ಇದೆಯೋ, ಈ ರೇಟ್ ಫಿಕ್ಸೇಷನ್ ಆಫ್ ರೇಟು ಬಂದುಬಿಟ್ರೆ, ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಸುಮಾರು ಸ್ಟೇಟಲ್ಲಿದೆ, ಇಲ್ಲಿನೂ ಅದನ್ನು ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ನಮಗೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಸಂತೋಷ ಆಗಿದೆ. lorry ಬಾಡಿಗೆ ಏನಾಗುತ್ತಂದರೆ, ಹೆಂಗೆ ಆಟೋ ರಿಕ್ಷಾಗೆ, ಟ್ಯಾಕ್ಸಿಗೆ, ಓಲಾ ಊಬರ್ಗೆ ಹೆಂಗೆ ಫಿಕ್ಸ್ ಆಯಿತು, ಅದು ಇದಕ್ಕೆ ಮುಂದೆನೇ ಆರ್ಡ್ರ್ ಬಂದಿದೆ. ಈಗ ಅದು ಭಾಳ ತಡ ಆಗಿತ್ತು. ಅದು ಮಾಡಿದ್ದು ಸ್ವಲ್ಪ ಮೇಜರ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇದೆ. ಅವರು ಹಳೆ ಸರ್ಕಾರ ಮಾಡಿರಲಿಲ್ಲ. ಕೂಡಲೇ ಸಾಹೇಬ್ರ ಕೈಯಲ್ಲಿ ಕೊಟ್ಟ ಮ್ಯಾಕೆ ಅದು ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಅದಕ್ಕೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಧನ್ಯವಾದ ಅರ್ಪಿಸ್ತೀವಿ. ಅದ್ರ ಜೊತೆಗೆ ನೋ ಎಂಟ್ರಿ, 5 ಗಂಟೆ ಮೇಲೆ ಗಾಡಿಗಳು ಬರೋಕ್ಕಾಗಲ್ಲ, ಅದು ಭಾಳ ದೊಡ್ಡ ಕಷ್ಟ ಇತ್ತು. ಅದಕ್ಕೆ ಕೂಡಲೇ ಪರಿಹಾರ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಈ FCದು ಗಾಡಿಗಳದ್ದು ಭಾಳ ದೊಡ್ಡ ಹಿಂಸೆ ಇತ್ತು ನಮಗೆ. ಅದರಿಂದ ಸುಮಾರು 60 ಕಿಲೋಮೀಟ್ರು, 70 ಕಿಲೋಮೀಟ್ರ್ ಬೆಳಗ್ಗೆ ಬರೋದು, ಸಾಯಂಕಾಲ ಹೋಗೋದು, ಟ್ರಾಫಿಕಲ್ಲಿತ್ತು. ಅದು ಅನುಕೂಲ ಮಾಡಿಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ಈ ಸ್ಟೇಟ್ toll ಸಬ್ಜೆಕ್ಟು ಮುಖ್ಯಮಂತ್ರಿನ ನಾವು ನಿನ್ನೆ ಮನವಿ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಅಟ್ಲೀಸ್ಟು ಅವಧಿ ಮುಗಿದ ಮ್ಯಾಕೆ ಅದನ್ನು ಸರ್ಕಾರ ತಗೊಂಡು 40% ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡೋದು, ಇಲ್ಲ ಅವಧಿ ಮುಗಿದ ಮ್ಯಾಕೆ ಅವರು ಸ್ಟೇಕ್ ಹೋಲ್ಡರ್ ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡಿದ ಮ್ಯಾಕೆ ಅದನ್ನು ವಿಡ್ರಾ ಮಾಡೋದ್ರ ಬಗ್ಗೆ ಚರ್ಚೆ ಮಾಡಿ ಮಾಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ನಿನ್ನೆ ಹೋಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಸಾಹೇಬರು ಕೂಡ ಇತ್ತು. ಅವರಿಂದ ಅವ್ರ ಎದುರುಗಡೆ ಕೂಡ ಸಾಹೇಬರು ಮಾತಾಡಿ ಈ ಪೊಲೀಸ್ ಹರಾಸ್ಮೆಂಟ್ ಬಗ್ಗೆ, ನೋ ಎಂಟ್ರಿ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲ ಚರ್ಚೆ ಮಾಡಿ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ನಾವು ಸಾಹೇಬ್ರಿಗೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಧನ್ಯವಾದ ಅರ್ಪಿಸ್ತೀವಿ.
One time settlement.
ನಾಲ್ಕು side ಅದೇ ಈಗ ಇನ್ನೊಂದು ಭಾಳ ಅನುಕೂಲವಾದ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಏನಂದರೆ, 20,000, 25,000, 30,000, 15 ವರ್ಷ ಕಾಲವಾಗಿ ಯಾರು ಮಾಡದ ಕೆಲಸ ಅದು ಆ DSA case.
DSA one time settlement.
ಅದರಿಂದ ಒಂದೊಂದು ತಿಂಗಳು, ಎರಡೆರಡು ತಿಂಗಳು, ಮೂರು ಮೂರು ತಿಂಗಳು ಗಾಡಿ ನಿಂತ್ಕೊಂಡ್ಬಿಡುತ್ತೆ. ಆದ್ದರಿಂದ DSA ಕೇಸ್ನ ಕೂಡ ಅವರು 50% ಹೆಂಗಾರ ಮಾಡಬೇಕಂತ ಹೇಳಿದ್ವಿ.
ಅದು ಮಾಡಿ ಚರ್ಚೆ ಮಾಡಿ ಒಂದು ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ.
Out of interstate DSC case online.
ಈಗ ಆಂಧ್ರ ತಮಿಳ್ನಾಡು ಮಧ್ಯ ಕರ್ನಾಟಕ, ಸಾರಿ, ಆಂಧ್ರಗೂ ಕರ್ನಾಟಕದ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಓಬಳಾಪುರಂ ಹತ್ರ ಒಂದು 9 ಕಿಲೋಮೀಟ್ರು ಆಂಧ್ರ ಪ್ರದೇಶದ ಇರೋ ಕಾರಣ ಅಲ್ಲಿ ಭಾಳ ದೊಡ್ಡ ಡೈಲಿ ಹರಾಸ್ಮೆಂಟ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಅದನ್ನು ಕೂಡಲೇ ಬಗೆಹರಿಸಿ ಎಂಬ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಅವ್ರ ಹತ್ರ ಮಾತುಕತೆ ನಡೆಸಿ ಬಗೆಹರಿಸ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ಇದು ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಇಡೀ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಎಲ್ಲೇನೋ ಬಂದರೆ ಅವ್ರ ಪಾಪ ಇಲ್ಲಿ ಬಂದು ಟ್ಯಾಕ್ಸ್ ಕಟ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತು.
ಪೆನಾಲ್ಟಿ.
ಅದರಿಂದ ಪೆನಾಲ್ಟಿ ಕಟ್ಟಬೇಕಾಗಿತ್ತು. ಅದನ್ನು ಆನ್ಲೈನಲ್ಲಿ ಮಾಡಿ ಒಂದು ತೀರ್ಮಾನ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಡಬ್ರೀಸು ಮಳೆ ಬಂದರೆ ಸಾಕು, ಬೆಂಗಳೂರು ನಗರನೇ ತುಂಬ್ಕೊಂಡ್ಬಿಡುತ್ತೆ. ಅದಕ್ಕೆ ಕಾರಣ ನಾವಲ್ಲ. 30,000 ಟ್ರಾಕ್ಟ್ರು ಇಲ್ಲೀಗಲಾಗಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇದು ಹಲವಾರು ಸರ್ಕಾರ ಕೇಳಿದ್ದೀವಿ. 20 ವರ್ಷ ಸರ್ಕಾರ ಕೇಳಿ ಹೇಳಿ ಸಾಕಾಯ್ತು ನಮಗೆ. ಡಬ್ರೀಸ್ ತಗೊಂಡು 10 ಕಿಲೋಮೀಟ್ರು, 50 ಕಿಲೋಮೀಟ್ರ್ ಆಚೆ ತೊಗೊಂಡು ಹೋಗ್ತೀವಿ, ಇಲ್ಲ ಮನೆ ಫಿಲ್ ಮಾಡ್ತೀವಿ. ಆದರೆ ಈ ಟ್ರ್ಯಾಕ್ಟರ್ನವರು ಅಲ್ಲೇ ಹಾಕ್ಬಿಡ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿದ ಕಾರಣ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಟ್ಯಾಕ್ಸೇ ಕಟ್ಟೋದಿಲ್ಲ ಅವರು. ಹಂಗಿರುವಾಗ ನಾವು ಟ್ಯಾಕ್ಸ್ ಕಟ್ಟುವಾಗ ಅವರು ಟ್ಯಾಕ್ಸ್ ಕಟ್ಟಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ವಿ. ಅದನ್ನು ಕೂಡಲೇ ಸಾಹೇಬರು ಆ್ಯಕ್ಷನ್ ತೊಗೊಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ನಾವು ಇಡೀ ಸ್ಟೇಟ್, ಡಿಸ್ಟಿಕ್, ತಾಲೂಕಿಂದ ಎಲ್ಲ ಬಂದಿದ್ದಾರೆ, ಅವ್ರ ಪರವಾಗಿನೂ ಅದೇ ಥರ ಸೆಕ್ರೆಟರಿ ಸಾಹೇಬ್ಗೆ, ಆಯುಕ್ತರಿಗೆ, ಎಲ್ಲರಿಗೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಧನ್ಯವಾದ ಅರ್ಪಿಸ್ತೀವಿ. ಅದೇ ಥರ ಮಲ್ಲಿಕಾರ್ಜುನ ಸಾಹೇಬ್ರಿಗೆ, ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಸಾಹೇಬ್ರಿಗೆ, ಎಲ್ಲರಿಗೆ ಇದು ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಮಾಡಿದ ಕಾರಣ ಭಾಳ ದೊಡ್ಡ ಸಂತೋಷ ಆಗಿದೆ. ಡೀಸೆಲ್ಗೆ ಒಂದೇ ಆಲ್ಟರ್ನೇಟ್. disel ಹೈಕ್ ಆದರೆ ನಾವು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿಲ್ಲ, ನಮಗೆ ರೇಟ್ ಫಿಕ್ಸ್ ಮಾಡಬೇಕು. ಇದು ಭಾಳ ದಿನ ಪೆಂಡಿಂಗ್ ಇತ್ತು, ಬೇರೆ ಸ್ಟೇಟಲ್ಲಿ ಮಾಡಿದರು. ಕೂಡಲೇ ಅದನ್ನು ಚರ್ಚೆ ಮಾಡಿ ಒಂದು 15 ಡೇಸ್ ಒಳಗಡೆ ತೀರ್ಮಾನ ತಗೊಳ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಡೀಸೆಲ್ಗೆ ಆಲ್ಟ್ರು ರೇಟ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಮಗೆ ತೊಂದರೆ ಇಲ್ಲ ಇನ್ನು. ಆದ್ದರಿಂದ ಸರ್ಕಾರಕ್ಕೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಧನ್ಯವಾದ ಅರ್ಪಿಸ್ತೀವಿ.
ಹಾಂ.
ಹಾಂ, ಮುಷ್ಕರ ಇವತ್ತಿಂದನೇ ಈ ಟೈಮಿನೇ ವಾಪಸ್ ತಗೊಳ್ತೀವಿ. ಮುಷ್ಕರಕ್ಕೆ ಕೈ ಜೋಡಿಸಿದ್ರು ಎಲ್ಲರಿಗೆ, ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಪ್ರಿಂಟ್ ಅಂಡ್ ಮೀಡಿಯಾದವ್ರಿಗೆ ಭಾಳ ದೊಡ್ಡ ಧನ್ಯವಾದ.
ಸಾರ್ವಜನಿಕರಿಗೆ.
1000 ಜನಕ್ಕೆ ಎಲ್ಲರಿಗೆ ನಮ್ಮ ಜೊತೆಗೆ ಅವರೆಲ್ಲ ಹೋರಾಡ್ತಾ ಇದ್ರು.
ವಿಷಾದ ವ್ಯಕ್ತಪಡಿಸ್ತೀವಿ.
ಅವ್ರಿಗೆಲ್ಲ ನಾನು ಈ ಸುದ್ದಿನ ತಿಳಿಸಿ ಧನ್ಯವಾದ ಅರ್ಪಿಸ್ತೀನಿ. ಸರ್ಕಾರನ ಕಳಕಳಿ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ರಿ. ಮಾನ್ಯ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಗಳು ನಮಗೆ 2 ಗಂಟೆ ಕಾಲ ಚರ್ಚೆ ಮಾಡೋದು. ಅದೇ ಥರ ಸಾಹೇಬರಂತೂ ಮೂರನೇ ಸುತ್ತು ಮಾತುಕತೆಗೆ ನಮ್ಮನ್ನು ಒಳ್ಳೆ ಈ ಪರಿಸ್ಥಿತಿ ಮಾಡಿದ್ರು. ಇದು ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಇಡೀ ರಾಜ್ಯಕ್ಕೆ, ರಾಷ್ಟ್ರಕ್ಕೆ ಇವರು ಮಾಡೋ ಕೊಡುಗೆ ಭಾಳ ದೊಡ್ಡದಿದೆ. ಎಂಟೇ ಅದು ಓದ್ರದ ಲೈಸೆನ್ಸ್ ಅಂತ ಹೇಳಿದ್ರು, ಅದು ನೆಸೆಸಿಟಿ ಇಲ್ಲ ಅಂತೇಳಿ ಇವರೇ ಹತ್ರ ಇದ್ದು ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರದ ಹತ್ರ ಹೋರಾಡಿ 8th standard ಓದಬೇಕಾದ್ರೆ ನೆಸೆಸಿಟಿ ಇಲ್ಲ, ಅವ್ರಿಗೆ ಲೈಸೆನ್ಸ್ ಕೊಡು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಮಾಡಿದ್ರು. 1,50,000 ನ್ಯಾಷನಲ್ ಪರ್ಮಿಟ್ ಇತ್ತು. ಅದನ್ನು ಭಾಳ ಹೋರಾಟ ಮಾಡಿ ನಮ್ಮ ಜೊತೆಗೆ ಕೈ ಜೋಡಿಸಿ ಬರೀ 15,000 ಕಟ್ಟಿದ್ರೆ ಕನ್ಯಾಕುಮಾರಿಯಿಂದ ಕಾಶ್ಮೀರ ತನಕ ಹೋಗೋಣ ಅಂಬೋ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಮಾಡಿದ್ರು. ಪಾಪ ಚಿಕ್ಕ lorry ಮಾಲೀಕರಿಗೆ, ಮೀಡಿಯಂ ವೆಹಿಕಲ್ನವ್ರಿಗೆ ಲೈಫ್ ಟ್ಯಾಕ್ಸ್ ಹಾಕ್ಬಿಟ್ಟಿದ್ರು. ಅದನ್ನು ರೆಗ್ಯುಲರ್ ಟ್ಯಾಕ್ಸ್ ಮಾಡಿದ್ರು. ಆ ಕೊಡುಗೆನ ನಾವು ಜೀವಮಾನದಲ್ಲಿ lorry ಮಾಲೀಕರು ನಾವು ಮರೆಯೋಕ್ಕಾಗಲ್ಲ. Speed governor subject all over ಇಂಡಿಯಾದಲ್ಲಿ ಇದೆ. ಇದ್ರೂ ಅದನ್ನು ಸ್ಟಡಿ ಮಾಡಿ ನಾವು ಬೇಡ ಬೇಕಂತೇಳಿದ ತಕ್ಷಣ ಅದನ್ನು ಅಳವಡಿಸಿದ್ರು. ಕೆಲವು ರಾಜ್ಯದಲ್ಲಿ ರಿಫ್ಲೆಕ್ಟರ್ ಆಗಲಿ, ಈ ಪ್ಯಾನಿಕ್ ಬಟನು ಹಲವಾರು ರಾಜ್ಯದಲ್ಲಿ 2-3 ಜನ ಇದ್ದಾರೆ. ಇಲ್ಲಿ 13 ಜನನ ನಾವು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡಿದ ತಕ್ಷಣ 13 ಜನನ್ನ ಮಾಡ್ಬೋದು ಪ್ಯಾನಿಕ್ ಬಟನ್ ಹಂಗಂಬ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಹೇಳಿದ್ರು. ಅದ್ರ ಮೇಲೆ ಕೂಡ ನಾವು ಪ್ಯಾಸೆಂಜರ್ ವೆಹಿಕಲ್ಗೆ ಧನ್ಯವಾದ ಅರ್ಪಿಸ್ತೀವಿ. ಇದ್ರ ಜೊತೆಗೆ ಸಾಹೇಬರು ದಯವಿಟ್ಟು ಈ ನಾಗಾಲ್ಯಾಂಡ್ ಗಾಡಿಗಳು, ಬಸ್ಸುಗಳು ಅವಕ್ಕೆಲ್ಲ 20,000 30,000 ನಿರ್ರಾಜ್ಯದಲ್ಲಿ ಟ್ಯಾಕ್ಸ್ ಇದೆ, ಇಲ್ಲಿ 2 ಲಕ್ಷ ಇದೆ.
DL renewal
ಅದನ್ನು ಒಂದು 50% ಮಾಡಿಬಿಟ್ರೆ ಅವರು ಕೂಡ ಭಾಳ ದುಡ್ಡು ಅನುಕೂಲ ಆಗುತ್ತಂತ ಮನವಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
sir DL.
Lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry today ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கம். Lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. Lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். Lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.